அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் A I T Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு ஆறு பார்க்க போகிறோம். இதுவரை ஐந்து வகுப்புகள் பார்த்திருக்கிறோம். அலீஃப்லிருந்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்களின் உச்சரிப்பு தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வகுப்பு கலந்துக்கிட்டவங்கள பாதிக்கு பாதி பேர் கூட சரியாக உச்சரிப்பதில்லை. அதனால் அனைவரும் சரியாக உச்சரிக்கிற வரைக்கும் இந்த ஐந்து வகுப்புகளில் இந்த மஹ்ரஜ் எழுத்தை தான் நான் திரும்பி போடுவேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதே மஹ்ரஜ், அதே அலீஃப்லேருந்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்களை அதை விட கொஞ்சம் இது வரைக்கும் ஐந்து வகுப்புகளை பார்த்ததை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவலாக இந் இந்த வகுப்புகளில் இதுக்கப்புறம் வரக்கூடிய வகுப்புகளில் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு இந்த முயற்சி எடுத்திருக்கேன். இந்த முயற்சி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவது நீங்கள் கரெக்டாக உச்சரிப்பீங்க, எல்லாருமே கரெக்டாக உச்சரிப்பீங்க அப்படின்னு நினச்சி தான் இந்த ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்கேன். இதுவரை ஐந்து வகுப்புகள் பார்க்காதவர்கள் முதலில் அந்த ஐந்து வகுப்புகளை பார்த்து விட்டு அடுத்ததாக இந்த ஆறாவது வகுப்பை பார்க்கவும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவரும் தஜ்வீதினுடைய அடிப்படை சட்டங்களை கற்றுக்கொள்வதற்கான முயற்சியில வந்து இறங்கியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகள்ல என்னென்ன சட்டங்கள், எப்படி எழுத்துக்களை உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தியான விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து முழுவதுமாக முடிப்பதற்கான உதவியை தந்து அதனுடைய நன்மையை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவளாக இன்ஷா அல்லாஹ். சோ முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து தஜ்வீத், சரிங்களா? குர்ஆனை எப்படி ஓதுவது, அதனுடைய சட்டங்களை வந்து ஆஹ் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதனுடைய எழுத்துக்களை எப்படி சரியான முறையில உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து இதுல பார்க்க போறோம். சோ அவுசித் அலைஹி உரத்திலில் குர்ஆன தர்தீல, மேலும் குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல எழுபத்தி மூன்றாவது அத்தியாயத்துல நான்காவது வசனத்துல நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கு. சோ குர்ஆனை நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா நிறுத்தி நிதானமாக நம்ம ஓதணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி காட்டப்பட்டிருக்கு. இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அபூ லுபாபா பஷீர் பின் அப்துல் முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் குர்ஆனை மென்மையாக ஓதவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து அபுதாவுத் அப்படிங்கிற ஹதீத்ல வந்து பதிவாகி இருக்கிறது. சோ குர்ஆனை மென்மையாக ஓதவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆனை மென்மையாக பொறுமையாக எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாம நம்ம எப்படி ஓதுறது அப்படிங்கிறத பத்தின இதை சொல்வதன் மூலமாக அதை எப்படி நம்ம கரெக்டா ஓதணுங்கிற முக்கியத்துவத்தை நமக்கு வந்து என்ன பண்ணுன்னா இதுக்கு நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு வந்து பாடம் ஒண்ணுல இருக்கக்கூடிய விஷயங்களை என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இதை வந்து நீங்க பின்னாடி நான் எது பேஜ் வரைக்கும் நடத்திருக்கேனோ அந்த பேஜை உங்களோட நோட்ல உங்களுக்கு புரிந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்கன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்க. நீங்க உங்க கையால அதை சொல்லி நான் நடத்தின விஷயங்களை நினைவுபடுத்தி நீங்க எழுதுனீங்க அப்படின்னாதான் அது மனசுல நமக்கு பதியும். சரிங்களா? சோ நான் இன்னைக்கு எது வரைக்கும் நடத்தி முடிச்சிருக்கேனோ அது வரைக்கும் உங்களோட நோட்ல எழுதிக்கோங்க. சரியா? சோ தஜ்வீத் என்றால் என்ன? தஜ்வீத்னா என்ன எல்லாருக்கும் வந்து தெரியாது. தஜ்வீத்னா என்ன தெரியாது. தஃப்சீரு, அதுக்கப்புறம் வந்து தஃஹீம், இதெல்லாத்தையும் குழப்பிக்கிடுவாங்க இல்லைங்களா? தஜ்வீத் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மஹ்ரஜ். சோ மஹ்ரஜ் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வாயிலிருந்து நம்ம உச்சரிக்கும் போது, ஒரு எழுத்தை வந்து உச்சரிக்கும் பொழுது அது வாயில நிறைய பகுதிகளை நம்ம பார்ப்போம் பின்னாடி. அது எந்த இடத்துல தொட்டு அந்த வார்த்தை வெளிப்படுகிறது அப்படிங்கிறது கரெக்டா இருக்கணும். ஒரு எழுத்து பா அப்படின்னா அது வந்து இந்த உதட்டை தொட்டுட்டு இப்படி வரணும். இது வந்து காஃப் அப்படின்னா தொண்டையில இருந்து அது வரணும் அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து வெளிப்படுவது மஹ்ரஜ் என்பது வெளிப்படுவது. அந்த எழுத்துக்கள் அலீஃப் ப த அப்படின்னு அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் வெளிப்படக்கூடிய அந்த இடத்திற்கு தான் என்ன பண்ணாங்கன்னா மஹ்ரஜ். சரிங்களா? அப்ப கரெக்டா இந்த எழுத்து என்பது இந்த இடத்துல இருந்து தான் வரணும். அது கரெக்டா வந்தாதான் அது சரியான அஹ் உச்சரிப்பு அப்படிங்கறத நம்ம பண்ணணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து ஷிஃபாத். ஷிஃபாத் அப்படிங்கிறது தன்மை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்துக்கு ஒரு தன்மை இருக்கும். இப்ப வந்து அப்படின்னா அது அப்படிதான் தன்மை, அந்த தன்மையோட தான் வாசிக்கணும். அது இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் வஹ் வஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நிப்பாட்டணும். அந்த அழுத்தம் வந்து அந்த இடத்துல அது என்ன பண்ணக்கூடாது, அந்த தன்மை வந்து மாறிடக்கூடாது. சோ ஷிஃபாத் அப்படிங்கிறது வந்து அது தனியான ஒரு சப்ஜெக்ட். நம்ம இன்னைக்கு பார்க்க போறதெல்லாம் வந்து மஹ்ரஜ பத்தின சட்டங்கள், அதனுடைய அந்த சட்டத்திட்டங்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஷிஃபாத்தினுடைய தன்மை வந்து அது செகண்டரி. ஃபர்ஸ்ட் இதை மெயினா இந்த சட்டங்களை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இல்ல, வரக்கூடிய இந்த மொத்த வகுப்புகள்லயுமே. சரிங்களா? சோ இந்த மஹ்ரஜ், அந்த ஷிஃபாத், இந்த தன்மை, அது வெளிப்படக்கூடிய இடம், இது எல்லாத்தையும் பற்றின அடிப்படையான சட்டங்களை வந்து ஓதுறது தான் குர்ஆனை ஓதுறது தான் வந்து தஜ்வீத். சோ தஜ்வீத் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா மஹ்ரஜ் அதாவது ஒரு எழுத்து வெளிப்படக்கூடிய இடம், ஷிஃபாத் அதனுடைய தன்மை மாறாமல் அதை ஓதும் சட்டங்கள் முதலியவற்றின் அடிப்படையில் குர்ஆனை ஓதுதல். உங்ககிட்ட நான் தஜ்வீத் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? மஹ்ரஜ் ஷிஃபாத் பத்தினா படிக்கக்கூடிய விஷயங்கள் தான் தஜ்வீத் அப்படிங்கறது உங்களோட பதிலா இருக்கும். சரிங்களா? சோ தஜ்வீத் என்றால் மஹ்ரஜ் மற்றும் ஷிஃபாத் ஆகியவற்றினுடைய சட்டங்களை அதனுடைய அடிப்படைகளை வைத்து நம்ம இந்த குர்ஆன் என்ன பண்றது, ஓதுறது தான் தஜ்வீத். சரிங்களா? சோ இனிமேல் தஜ்வீத் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, தஜ்வீத் படிக்க போறாங்கன்னு கேட்டோம்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை பத்தின தெளிவான ஒரு விளக்கத்தை அவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளும் அதை புரிந்து கொள்ளணும். சரிங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச் சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.